ரசிகர்களிடம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த coolie திரைப்படம் நேற்று உலகம் முழுவதும் பலாயிரம் தியேட்டர்களில் வெளியானது. தமிழகத்தில் சுமார் 700 தியேட்டர்களில் coolie படம் வெளியானது. மேலும் இந்த படத்திற்கு ரசிகர்கள் அதிக அளவில் டிக்கெட் முன்பதிவு செய்தார்கள். டிக்கெட் முன்பதிவிலேயே இப்படம் 100 கோடியை நெருங்கிவிட்டதாக இணையத்தில் தகவல் ஒன்று வெளியானது. இதுவரை எந்த தமிழ் படமும் டிக்கெட் முன்பதிவில் இப்படி ஒரு வரவேற்பு கிடைத்ததில்லை என சொல்லும் அளவிற்கு coolie படம் சுமார் 112.80 கோடி வரை வசூல் செய்து பெரிய சாதனை படைத்தது. இந்நிலையில் coolie படத்தின் முதல் நாள் வசூல் விவரம் குறித்து பார்க்கலாம். இந்தியாவில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி உள்ளிட்டவை விட தமிழ்நாட்டில் திரைப்படத்திற்கு அதிக வசூல் கிடைத்துள்ளது. ஆக மொத்தம் இந்திய அளவில் சுமார் 65 கோடி வசூல் செய்துள்ளது. உலகம் முழுவதும் முதல் நாளில் கிட்டத்தட்ட 140 கோடி வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ரிலீஸுக்கு முன்பு coolie திரைப்படம் முன்பதிவில் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.